வணக்கம். இந்திய நேரப்படி இரவு 8:30 மணி செய்திகள். முதலில் ஜெம் தலைப்பு செய்திகளை காணலாம். கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. 2221 கோடி நிதியை விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் பினராயி விஜயன். நாமக்கல் மாவட்ட சிறுநீரக முறைகேடு வழக்கில் தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். அதிமுகவை உள்வாடகைக்கு விட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். தேசிய அளவில் தமிழ்நாடு இரத்த தானத்தில் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பெருமிதம். 16, 18ஆம் தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகளை காணலாம். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் டெல்லி சென்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வயநாடு நிலச்சரிவு நிவாரண நிதியாக ரூபாய் 2221 கோடியை முழுமையாக உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். கேரளா மாநிலம் வயநாட்டில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஏராளமான வீடுகள் மண்ணுக்குள் புதைந்தன. இதனிடையே வயநாடு நிலச்சரிவு நிவாரணமாக 2221 கோடி ரூபாய் ஒதுக்கும்படி மத்திய அரசிடம் கேரள அரசு கோரிக்கை வைத்தது. ஆனால் நிவாரணமாக ரூபாய் 260 கோடியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தது. ஆனால் அந்த நிதி இதுவரை கேரளாவிற்கு வழங்கப்படவில்லை. அதேபோல் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கடனை தள்ளுபடி செய்ய மத்திய அரசு மறுத்து வருகிறது. வங்கிக் கடன் தொடர்பான வழக்கு கேரளா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசுக்கு நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்தது. இந்நிலையில் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் டெல்லி சென்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது வயநாடு நிலச்சரிவு நிவாரண நிதியாக ரூபாய் 2221 கோடியை முழுமையாக உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடியிடம் பினராயி விஜயன் கோரிக்கை விடுத்தார். மேலும் கோழிக்கோடு கிணலூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க வேண்டும், கடன் பெறுவதில் கேரள அரசிற்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். முன்னதாக நேற்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் சிறுநீரக முறைகேடு வழக்கில் தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்களிடம் ஏழ்மையை பயன்படுத்தி சட்டவிரோதமாக சிறுநீரக தானம் பெற்று மோசடி நடந்துள்ளது. தற்போது திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் உள்ள சில மருத்துவமனைகளிலும் இதுபோன்ற மோசடிகள் நடந்ததாக தகவல்கள் வருகின்றன. இது பற்றி சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் பரமக்குடியை சேர்ந்த சதீஸ்வரன் மனு தாக்கல் செய்திருந்தார்.
இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சிறுநீரக மோசடி குறித்து விசாரணை நடத்த தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் IPS அதிகாரிகள் நிஷா, சிலம்பரசன், கார்த்திகேயன், அரவிந்த் ஆகியோர் கொண்ட சிறப்பு விசாரணை குழுவை நியமித்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கறிஞர் ரீஷ் சுப்பிரமணியன் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari, NV Anjaria அடங்கிய அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நாமக்கல் கிட்னி முறைகேடு வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்ய எந்த ஆட்சேபனை இல்லை என்றும், சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்க்கவில்லை, அதிகாரி நியமனத்தை மட்டுமே எதிர்க்கிறோம் என்றும், நாங்கள் பரிந்துரைக்கும் அதிகாரிகளை தேர்வு செய்து குழுவை அமைக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. தமிழக அரசின் கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்தனர். மேலும் சிறுநீரக முறைகேடு குறித்து சிறப்பு விசாரணை குழுவை அமைத்த உச்சநீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவில் தலையிட விரும்பவில்லை எனவும், உயர்நீதிமன்றம் நியமித்த சிறப்பு புலனாய்வு குழுவை மாற்ற முடியாது எனவும் நீதிபதிகள் கூறி வழக்கு விசாரணையை முடித்து வைத்து உத்தரவிட்டனர். அதிமுகவை உள்வாடகைக்கு விட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் வே ஆனைமுத்து நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று பேசினார். அப்போது எடப்பாடி பழனிசாமி கார் மாறி சென்றாலும் பரவாயில்லை, விழும் கால் மாறி விழுகிறார். கால் மாறி விழுந்து வரும் எடப்பாடி பழனிசாமிக்கு சுயமரியாதை என்றால் என்னவென்றே தெரியாது என்றும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக உள்வாடகைக்கு விட்டுள்ளார் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தேசிய அளவில் தமிழ்நாடு இரத்த தானத்தில் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கூட்டரங்கில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் தேசிய தன்னார்வ இரத்த தான நாளில் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தன்னார்வ இரத்த தான முகாம் அமைப்பாளர்களுக்கும், வாழ்நாளில் 50 முறைக்கு மேல் தன்னார்வ இரத்த கொடையாளர்களுக்கும், அதிக அளவில் தன்னார்வ இரத்த கொடையாளர்களுக்கும், இணைய வழியில் பதிவு செய்தவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் இன்று மிக சிறப்பாக அனுசரிக்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சரின் சீரிய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும் பல்வேறு மக்கள் நலப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்றும், அந்த வகையில் பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது மத்திய அளவில் தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை தன்னார்வ இரத்த தானத்தில் முன்னோடி மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதிகளில் இருந்து விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள நிலையில் 16, 18ஆம் தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அதிக மழை பொழிவை கொடுக்கும். வழக்கமாக அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான பருவமழை காலங்களில் வட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்ப்பது வழக்கம். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை வருகிற 16, 18 ஆகிய தேதிகளில் தொடங்க சாத்தியமுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் தென்மேற்கு பருவமழை வருகிற 16, 18ஆம் தேதிகளில் இந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்றும், அதே நேரத்தில் வளிமண்டல கீழடுக்குகளில் கிழக்கு, வடகிழக்கு திசையில் காற்று வீசக்கூடிய நிலையில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை வருகிற 16, 18ஆம் தேதிக்குள் தொடங்குவதற்கான சாத்தியம் உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் 150 லட்சம் பனை விதைகளை நடவு செய்யும் பணியை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KB Shankar தொடங்கி வைத்தார். நீர்மிகு பசுமையான சென்னையை நோக்கி என்ற தலைப்பில் ஆறு, ஏரி, குளம் மற்றும் கடற்கரை பகுதிகளில் 150 லட்சம் பனைமர விதைகளை நடவு செய்யும் பணியை சென்னை மாநகராட்சி சார்பில் துவக்கப்பட்டது. இந்நிலையில் திருவொற்றியூர் சூறை மீன்பிடி துறைமுகத்தில் காலி இடங்களில் பனைமர விதைகளை நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோன்று பனை விதைகளை பராமரிக்கும் பணியையும் மாநகராட்சி சார்பில் துவங்கப்பட்டது. பனைமரம் என்பது நீர்நிலைகளை பாதுகாக்கும் வரப்பிரசாதமாக கருதப்படும் நிலையில் தமிழக அரசு பனை மரங்களை பாதுகாக்கவும் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. பனை விதை நடவு செய்யும் நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KB Shankar, Chennai மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், நாட்டு நல பணித்திட்ட இளைஞர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்து மணலி மண்டலத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கடிந்து கொண்டதை அடுத்து மாதவரத்தில் உள்ள சுகாதார நிலையத்தில் பாம்பு கடிக்கான மருந்து கொண்டுவரப்பட்டு இருப்பு வைக்கப்பட்டது. சென்னையை அடுத்த மணலி மண்டலத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மணலி மண்டல குழு தலைவர் AV Arumugam தலைமை தாங்கினார். கூட்டத்தில் மண்டல அலுவலர் தேவேந்திரன், திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KB Shankar, Ponneri சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் உட்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பாம்பு கடிக்கான மருந்து இருப்பில் இருக்கிறதா என்று பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கேட்டதற்கு அதிகாரிகள் இல்லை என்று கூறியவுடன் மாலை 5 மணிக்குள் பாம்பு கடிக்கான மருந்துகளை கொண்டு வந்து வைத்துவிட்டு தொலைபேசியில் தன்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தெரிவித்தார். உடனே பாம்பு கடிக்கான மருந்துகளை மாதவரத்தில் உள்ள சுகாதார நிலையத்திற்கு கொண்டு வந்து இருப்பு வைக்கப்பட்டதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. காட்டுமன்னார் கோயில் அடுத்த ஆலங்காத்தான் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை அளித்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆலங்காத்தான் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் சங்கர் தலைமை தாங்கினார். முகாமில் குஞ்சமேடு, ஆலங்காத்தான், கால்நாட்டாம்புலியூர், மேல்ராதாம்பூர் உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, விதவை பெண்களுக்கான உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். முகாமில் 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்கள் அளித்த மனுக்களை பதிவு செய்தனர். பரிசீலனை செய்யப்பட்ட மனுக்களின் பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர்.
முகாமில் வட்டாட்சியர் பிரகாஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகர், கல்விக்குழு தலைவர்கள் முத்துசாமி, முட்டம் ஜெயபாண்டியன், பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி, கல்விக்குழு உறுப்பினர்கள் பூக்கடை செந்தில், பாலமணிகண்டன், ரெட்டியூர் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரையில் பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு அடுத்தபடியாக பொழுதுபோக்கு மையமான வேலம்மாள் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை இந்திய அணியின் முன்னாள் கேப்டனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தற்போதைய கேப்டனுமான கிரிக்கெட் வீரர் தோனி திறந்து வைத்தார். மதுரை சிந்தாமணி சுற்றுச்சாலையில் உள்ள வேலம்மாள் மருத்துவமனையின் அருகே 12 ஏக்கர் 50 சென்ட் பரப்பளவில் ரூபாய் 350 கோடி செலவில் முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட வேலம்மாள் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் கிரிக்கெட் மைதானத்திற்கு அடுத்தபடியாக தென் தமிழகத்தில் உலகத்தரம் வாய்ந்த கிரிக்கெட் மைதானமாக வேலம்மாள் கிரிக்கெட் மைதானம் அமைந்துள்ளது. மேலும் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, துபாய் ஆகிய 3 நாடுகளில் இருந்து தொழில்நுட்ப ஆலோசனை பெற்று நவீன வசதிகளுடன் மழைநீர் உடனடியாக வெளியேறும் வகையிலும் இரவு பகல் ஆட்டங்கள் நடைபெறுவதற்கு ஏற்றவாறு மின்விளக்கு வசதிகளுடன் வேலம்மாள் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி கூட்டம் இல்லாமல் பார்வையாளர்களின்றி வேலம்மாள் கிரிக்கெட் மைதானத்தை இந்திய அணியின் முன்னாள் கேப்டனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தற்போதைய கேப்டனுமான தோனி திறந்து வைத்தார். திருவள்ளூர் அருகே 6 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை அளித்தவருக்கு 7 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து திருவள்ளூர் மாவட்ட போக்சோ நீதிமன்ற நீதிபதி உமா மகேஸ்வரி தீர்ப்பளித்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்த மோசஸ் என்பவர் கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி தனது வீட்டின் அருகே 6 வயது சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டார். இதுகுறித்து பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் ஆவடி அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து திருவள்ளூர் நீதிமன்றத்தில் மோசஸை ஆஜர்படுத்தி சென்னை புழல் சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்ட போக்சோ நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் விஜயலட்சுமி ஆஜராகி வாதாடினார். வழக்கின் இறுதி விசாரணையில் நீதிபதி உமா மகேஸ்வரி தீர்ப்பு வழங்கினார். அதில் 6 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக 7 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் சிறுமிக்கு ரூபாய் 3 லட்சம் நிவாரணத் தொகை வழங்க தமிழக அரசிற்கு பரிந்துரைத்தார். மோசஸ் ஆஜர் ஆகாததால் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நீதிபதி உமா மகேஸ்வரி உத்தரவிட்டார். இருக்கும் நாட்களிலாவது நிலுவையில் உள்ள திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கி திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கோவை GT Naidu மேம்பாலத்தை பார்வையிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani திமுக அரசை வலியுறுத்தினார். கோவை அவிநாசி சாலையில் நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்த GT Naidu மேம்பாலத்தை முன்னாள் அமைச்சர் SP Velumani இன்று பார்வையிட்டார். அப்போது பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி வாழ்த்தி அதிமுகவினர் கோஷங்கள் எழுப்பினர்.
மேலும் முன்னாள் அமைச்சர் வேலுமணிக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்தும் மேலதாள வாத்தியங்களுடன் வரவேற்றனர். அதன் பின்னர் முன்னாள் அமைச்சர் SP Velumani செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது 50 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சி அதிமுக ஆட்சியின் கொண்டு வரப்பட்டது என்றும், அவிநாசி சாலையில் பெரும் நெரிசல் ஏற்பட்டதால் மக்கள் அவதிப்பட்ட நிலையில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தோம் என்று அப்போது முதலமைச்சராக இருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிதி ஒதுக்கி தந்தார் எனவும், அதிமுக ஆட்சியில் 55% பால பணிகள் நிறைவு செய்யப்பட்டது என்றும் முன்னாள் அமைச்சர் SP Velumani தெரிவித்தார்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதிமுக ஆட்சியில் அம்மா அவர்களும் தொடர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதே போல எடப்பாடியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலம் முக்கடம் மேம்பாலங்கள் 479 கோடியிலே தந்தார்கள். இன்றைக்கு அது சிறப்பான முறையில் வாகனங்கள் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல காந்திபுரத்தில் 194 கோடியில் 2 அடுக்கு மேம்பாலம். அதே போல 253 கோடியிலே திருச்சி சாலை ராமநாதபுரம் மேம்பாலம். அதே போல 66 கோடியில் கவுண்டம்பாளையம் மேம்பாலம், 86 கோடியில் பெண்ணாய்க்கம்பாளையம் மேம்பாலம், அதே போல் GN mills அடுத்தது ஒரு மேம்பாலம், 42 கோடியிலே காரமடை மேம்பாலம், அதே போல் 58.8 கோடியில் பார்த்தீங்கன்னா இருகூர் பீளமேடு, அதே போல்.
ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் மதுரை மண்டல அலுவலகத்தின் திறப்பு விழாவில் பயனாளிகள் ரூபாய் 50 லட்சத்திற்கும் தொழிற்கடன்கள் பெறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் மதுரை மண்டல அலுவலகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் ரெப்கோ வங்கியின் தலைவர் இ. சந்தானம், ரெப்கோ வீட்டு வசதி நிறுவனத்தின் தலைவர் தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். விழாவில் பங்கேற்றவர்களை பாலமுருகன் வரவேற்றார். விழாவில் பயனாளிகள் ரூபாய் 50 லட்சத்திற்கு தொழிற்கடன்கள் பெறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை அலுவலக பணியாளர் சீனிவாசன், மதுரை கோட்ட அலுவலர்கள் செல்வகுமார், தண்டாயுதபாணி, கருத்தத்துறை, ஜீவானந்தம் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் வெங்கடாசலம், வங்கி இயக்குனர் கனகவேல், மண்டல மேலாளர் கனகராஜ் மற்றும் ரெப்கோ வங்கி மேலாளர்கள், ரெப்கோ வீட்டு வசதி நிறுவன மேலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தலைவாசல் அருகே இடுகாட்டை ஆக்கிரமிப்பு செய்த விவசாயி இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய விடாமல் தடுத்ததால் ஆத்தூர் ஊரக காவல்துறையினர் சமரசம் செய்ததை அடுத்து இறந்தவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த சதாசிவபுரம் கிராமத்தில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பழனிவேல் என்பவர் வயது முதிர்வு காரணமாக உயிரிழந்தார். அவரது உடலை நல்லடக்கம் செய்வதற்காக தெடாவூர் சாலையில் உள்ள இடுகாட்டில் அதற்கான ஏற்பாடுகளை உறவினர்கள் செய்தனர். அப்போது இடுகாட்டின் அருகில் முருகேசன் என்பவருக்கு சொந்தமான 3 ஏக்கர் நிலம் உள்ள நிலையில் இடுகாட்டில் ஒரு பகுதியையும் முருகேசன் ஆக்கிரமித்துள்ளார். மேலும் இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்யக்கூடாது என முருகேசன் கோரியதால் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய வந்தவர்களுக்கும் முருகேசனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆத்தூர் ஊரக காவல்துறையினர் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அப்போது இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்வதை தடுக்கக்கூடாது என்றும் உங்களிடம் உள்ள ஆவணங்களை சமர்ப்பித்து நீதிமன்றத்தில் தீர்வு காண வேண்டும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனை அடுத்து உறவினர்கள் இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்தனர். ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த குண்டுபெரும்பேடு ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த குண்டுபெரும்பேடு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். முகாமில் குண்டுபெரும்பேடு, கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, விதவை பெண்களுக்கான உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, கலைஞர் காப்பீடு, வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். முகாமில் பல்வேறு துறைகளின் அரசு அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்று இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தனர். பரிசீலனை செய்யப்பட்ட மனுக்களின் பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். முகாமில் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய குழு துணைத் தலைவர் மாலதி போஸ்கோ, ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழிலாளர் அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம், குண்டு பெரும்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் முத்தம்மாள் சங்கர், குண்டு பெரும்பேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இருசப்பன், தத்தனூர் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரா மாசிலாமணி, கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன், ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்து கணபதி, மற்றொரு வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சங்க வகைப்பாடு இல்லாமல் அனைவருக்கும் 20% ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கியின் அனைத்து பணியாளர்கள் சங்கத்தினர் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் கூட்டுறவுத்துறை அமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கியின் அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் சேகரன், மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சங்க வகைப்பாடு இல்லாமல் அனைவருக்கும் 20% ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், 2021ஆம் ஆண்டிற்கு முன்பும் பின்பும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கருணை ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும், பணி நிரந்தரமாக செய்ய வேண்டும், முதல்வர் மருந்தகத்தில் விற்பனையை கட்டாயப்படுத்தக்கூடாது, அடிப்படை வசதிகளுடன் கட்டடங்களை அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது 25 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் அடுத்த வாரத்திலிருந்து சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், டாக்பியாவின் மூலம் தங்களின் கோரிக்கைகளை வெற்றி பெறும் வரை போராட்டம் தொடரும் எனவும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
இதில் ஒன்றிய பொருளாளர் கார்த்திகேயன், வெங்கடேசன், ரமேஷ் உட்பட கூட்டுறவு வங்கியின் அனைத்து பணியாளர்கள் கலந்து கொண்டனர். பூண்டி ஒன்றியம் மெய்யூர் கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Rameshraj துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மெய்யூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் ராஜேஷ்குமார் தலைமை தாங்கினார். பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுலோச்சனா, செல்வி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மோகன்ராஜ், பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் TK Chandrasekhar, Poondi வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜான் பொன்னுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தார். முகாமில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Rameshraj கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முகாமில் மெய்யூர், தேவந்தவாக்கம், மாமண்டூர், சோமதேவன்பட்டு ஆகிய 4 ஊராட்சிகளை சேர்ந்த கிராம மக்கள் பங்கேற்று மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, விதவை பெண்களுக்கான உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா, கலைஞர் காப்பீடு, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை அளித்தனர். முகாமில் 15 துறைகளை சேர்ந்த அரசு அலுவலர்கள் பங்கேற்று பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்று 35 சேவைகளை பொதுமக்கள் பெறும் வகையில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தனர். மேலும் பரிசீலனை செய்யப்பட்ட மனுக்களின் பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். முகாமில் வழக்கறிஞர் பகலவன், ஒன்றிய திமுக துணை செயலாளர்கள் சித்ரா பாபு, கே பாபு, வேலு, பி சிவையா, மாவட்ட பிரதிநிதி குப்பன், தாமோதரன், ராகவன், சீனிவாசலு, வேலு, சாந்தகுமார் உட்பட அரசு துறை அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் TK Chandrasekhar தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். அரியலூர் தனியார் சிமெண்ட் ஆலைகளுக்கு நிலம் கொடுத்த விவசாயிகள் மன உளைச்சலில் உள்ளனர் என்று மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் சார்பில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் விவசாய பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அரியலூர் அருகே அமைந்துள்ள டால்மியா சிமெண்ட் ஆலைக்கு சொந்தமான அமீனாபாத், கயர்லாபாத் பகுதியில் உள்ள சுண்ணாம்புக்கல் சுரங்க விரிவாக்கம் குறித்து மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் சார்பில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு விவசாய சங்க பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். அப்போது அரியலூர் தனியார் சிமெண்ட் ஆலைகளுக்கு நிலம் கொடுத்த விவசாயிகள் மன உளைச்சலில் உள்ளனர் எனவும், சிமெண்ட் ஆலை நிர்வாகம் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை எனவும், மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை ஆலை நிர்வாகமோ சுற்றுச்சூழல் வாரியமோ கண்டுகொள்வதில்லை என்றும் விவசாய பிரதிநிதிகள் தெரிவித்தனர். மேலும் சுண்ணாம்புக்கல் சுரங்க விரிவாக்கத்திற்கு அனுமதி கொடுத்தால் மக்கள் வாழ தகுதியற்ற நிலமாக மாறும் என்று பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
பெரணமல்லூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆவணியாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் போலூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று அதிமுகவின் சாதனைகள் குறித்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடையே வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்த பெரணமல்லூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆவணியாபுரம் கிராமத்தில் மத்திய மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மத்திய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரிபாபு தலைமை தாங்கினார். 35வது வாரமாக நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் Annamalai முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் போலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட அதிமுக செயலாளருமான ஜெயசுதா லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு ஆவணியாபுரம் கிராமத்தில் வீதி வீதியாக நடந்து சென்று மக்களிடையே அதிமுகவின் சாதனைகளை குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் வீரபத்ரன், டாக்டர் விமல்ராஜ் உள்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆன்லைனில் புக்கிங் செய்யப்பட்டு சிவகாசியிலிருந்து குடியாத்தத்திற்கு உரிய ஆவணம் இன்றி லாரியில் கொண்டுவரப்பட்ட சுமார் 5 லட்சம் மதிப்பிலான பட்டாசுகளையும் லாரியையும் குடியாத்தம் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர காவல் ஆய்வாளர் ருக்மாங்கதன் தலைமையிலான காவல்துறையினர் கவுண்டன்ய ஆற்று பகுதியான புதிய தேசிய நெடுஞ்சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த லாரியை மடக்கி சோதனை மேற்கொண்டதில் சிவகாசியில் இருந்து ஆன்லைன் மூலம் புக்கிங் செய்யப்பட்ட 5 லட்சம் மதிப்பிலான பட்டாசு பாக்ஸ்கள் கொண்ட பண்டலங்கள் இருந்ததும் அதற்கான ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு வரப்பட்டதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அடுத்து உரிய ஆவணமின்றி கொண்டு வரப்பட்ட சுமார் 5 லட்சம் மதிப்பிலான பட்டாசு பெட்டிகள் நிரப்பப்பட்ட லாரியை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது குறித்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த லாரி ஓட்டுநர் ராஜன் என்பவரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்குன்றம் அருகே தொழிற்சாலையில் திருட சென்ற பழைய பொருட்கள் சேகரிக்கும் கூலி தொழிலாளியை கொடூரமாக தாக்கி மொட்டை அடித்து கொலை செய்து கால்வாயில் வீசிய தனியார் தொழிற்சாலை உரிமையாளர் மகன் உட்பட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த காட்டுநாயக்கன் நகர் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின கூலி தொழிலாளி மணிமாறன் என்பவர் சாலைகளில் உள்ள பழைய பொருட்களை சேகரித்து அவற்றை கடையில் விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். இந்த நிலையில் கோணிமேடு பகுதியில் உள்ள தனியார் பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் கூலி தொழிலாளி மணிமாறன் திருடுவதற்கு சென்றதாக கூறி தொழிற்சாலை ஊழியர்கள் மணிமாறனை பிடித்து கம்பத்தில் கட்டி வைத்து இரும்பு ராடால் பயங்கரமாக தாக்கியுள்ளனர். மணிமாறன் நள்ளிரவு வரை வீட்டிற்கு வராததால் உறவினர்கள் அவரை பல இடங்களில் தேடிய நிலையில் பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் மணிமாறனை கட்டி வைத்துள்ளது தெரிய வந்தது. இதனை அடுத்து தொழிற்சாலைக்கு சென்று உறவினர்கள் கேட்டபோது ஏற்கனவே ரூபாய் 6 லட்சம் வரை தொழிற்சாலையில் திருடி போய் உள்ளதாகவும் அந்த பணத்தை கொடுத்தால் விட்டுவிடுவதாக தொழிற்சாலை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
இதனிடையே இன்று காலையில் எல்லையம்மன்பேட்டை கிராமத்தின் கால்வாயில் மணிமாறன் மொட்டை அடிக்கப்பட்டு காயங்களுடன் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த செங்குன்றம் காவல்துறையினர் மணிமாறன் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கூலி தொழிலாளி மணிமாறன் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அறிந்த உறவினர்கள் கொலைக்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொழிற்சாலையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காவல்துறையினர் தொழிற்சாலையின் உரிமையாளரின் மகன் உட்பட 4 பேரை கைது செய்தனர். மேலும் தொழிற்சாலையின் உரிமையாளர் கலீலை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பண்ருட்டி அரசு பள்ளியில் நிலத்தடி நீர் சேமிப்பு மற்றும் தண்ணீர் சிக்கனம் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. நீர்சக்தி அமைச்சகம் மற்றும் பிரம்மா குமாரிகள் ஆன்மீக இயக்கமும் இணைந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அரசு பள்ளியில் பள்ளி மாணவர்களிடையே நிலத்தடி நீர் சேமிப்பு மற்றும் தண்ணீர் சிக்கனம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பொறியாளர் பரமசிவம் தலைமை தாங்கினார். பிரம்ம குமாரிகள் நிர்வாகிகள் முருகன், ரேவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் நிலத்தடி நீர் சேமிப்பு மற்றும் தண்ணீர் சிக்கனம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கு திரைக்காட்சிகள் திரையிடப்பட்டது. நிகழ்ச்சியில் அரசு பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை தெற்கு ராஜ வீதி அருகே நகைப்பட்டறையின் பூட்டை உடைத்து 32 கிராம் தங்க நகையை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை தெற்கு ராஜ வீதியின் அருகே வடிமது சந்தில் ஏராளமான நகைப்பட்டறை கடைகள் உள்ளது. இதே பகுதியில் கோவிந்தராஜ் என்பவரும் நகை தொழில் செய்யும் பட்டறை வைத்துள்ளார். நேற்றிரவு வழக்கம் போல் 9 மணி அளவில் பட்டறையை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றார். இந்த நிலையில் காலையில் பட்டறை திறந்து கிடப்பதாக கோவிந்தராஜுக்கு பொதுமக்கள் தகவல் அளித்தனர். உடனே கோவிந்தராஜ் பட்டறைக்கு சென்று பார்த்தபோது பட்டறையின் பூட்டை உடைத்து 32 கிராம் தங்க நகையை மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து கோவிந்தராஜ் நகர காவல் நிலையத்திற்கு அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். மேலும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். டெல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது செருப்பு வீசிய குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு இஜட் பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் புதுக்கோட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லி உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி கவாய் மீது வழக்கறிஞர் ஒருவர் காலணியை வீசி எறிந்தது நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை கண்டித்தும் நீதிபதி மீது காலணி வீசிய வழக்கறிஞர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் பல்வேறு கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதன்படி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலையில் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன், இளமதி அசோகன் ஆகியோர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்போது டெல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் மீது காலணி வீசிய வழக்கறிஞர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வந்த காரை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு இஜட் பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக வெளுத்து வாங்கிய கனமழையால் குளிர்ந்த காலநிலை நிலவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக அவ்வப்போது லேசான மழையும் பனிமூட்டமும் நிலவி வந்தது. இந்த நிலையில் இன்று காலையில் வானம் மேகமூட்டமாக இருந்த நிலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் நாயுடுபுரம், ஏரி சாலை, செண்பகனூர், அப்சர்வேட்டரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. கனமழையின் காரணமாக 4வது தெருவில் அமைந்துள்ள RTO office, radio station செல்லும் சாலையில் மழைநீர் வெளியேறாமல் தேங்கி நின்றதால் பொதுமக்கள் சாலை கடப்பதற்கு சிரமமடைந்து வருகின்றனர். இதேபோன்று மேல்மலை மற்றும் கீழ்மலை பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருவதால் குளிர்ந்த காலநிலை நிலவி வருகிறது. மீண்டும் ஜெம் தலைப்பு செய்திகள். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. 2221 கோடி நிதியை விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் பினராயி விஜயன். நாமக்கல் மாவட்ட சிறுநீரக முறைகேடு வழக்கில் தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். அதிமுகவை உள்வாடகைக்கு விட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். தேசிய அளவில் தமிழ்நாடு இரத்த தானத்தில் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பெருமிதம். 16, 18ஆம் தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நள்ளிரவு 12 மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண gemlive.tv என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.